ஜி சுப்ரமணிய ஐயர். ஜி சுப்ரமணிய ஐயர் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தாதாபாய் நௌரோஜி கேள்விப்பட்டிருக்கோம், தாதாபாய் நௌரோஜி தெரிஞ்சிருக்கும். அவர் பார்த்தீங்க அப்படின்னா பம்பாய் மாகாணத்தில் எப்படி ஒரு தேசபக்தராக இருந்தாரோ அதே மாதிரி தான் ஜி சுப்ரமணிய ஐயரும் நம்ம சென்னை மாகாணத்துக்கு முதலாவது தேசபக்தராக விளங்கியிருக்காரு. சரிங்களா? அதை வந்து யாரோட நூலில் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, குருமலை சுந்தரம் பிள்ளை அவரோட நூலில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இவர் எங்க பிறந்திருக்காருன்னு பாருங்க, திருவையாற்றுல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி பிறந்தார். இவரோட தத்துவ பாடத்துல பாத்தீங்க அப்படின்னா பிஏ பட்டம் பெற்ற இவர் சென்னை பள்ளியில ஒரு ஒரு ஸ்கூல்ல பாத்தீங்க அப்படின்னா ஹெட் மாஸ்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே ரிப்ளிகன் லிட்ரரி சொசைட்டின்னு சொல்லிட்டு ஒரு சமூக அமைப்புல இவர் படிப்படியா தேசபக்தரா உருவெடுத்ததோட ஆற்றல் மிக்க ஆளுமையாகவும் இவர் வந்து படிப்படியா முன்னேறியிருக்காரு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டுல பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் பத்திரிகையில ஹிந்து பத்திரிகையை வெளியிட்டிருக்காரு. அந்த பத்திரிகை பாத்தீங்கன்னா அது இவர்கிட்ட இருந்து தான் வேறு ஒருவர்கிட்ட கைமாறி இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தமிழ் தெரியா தமிழ் தெரிஞ்சவங்க கிட்ட உணர்ச்சியை தூண்டுறதுக்கோசரம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல சுதேசி மித்ரன்ற ஒரு தமிழ் இதெல்லாம் தொடங்கியிருக்காரு. ஃபர்ஸ்ட் எழுபத்தி எட்டுல பாத்தீங்க அப்படின்னா ஹிந்துன்ற ஆங்கில இதழ தொடங்கியிருக்காரு. அதே மாதிரி தமிழ்ல பாத்தீங்கன்னா சுதேசி மித்ரன்ற ஒரு இதழ தொடங்கியிருக்காரு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல பாருங்க யுனைடெட் இந்தியான்ற ஒரு இதழ ஆரம்பிச்சிருக்காரு. தொடக்க காலத்துல இத்தனை இதழோட ஆசிரியராக இருந்த இவர் இத்தனை இதழோட ஆசிரியராக இருந்தாரு. அதுக்காக தமிழ் இதழியல் துறையோட தந்தைன்னு வரலாற்று ஆராய்ச்சியாளர்களால் இவர் பாராட்டப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் இதெல்லாம் முடிச்ச இவர் பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வராரு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல தமிழகம் முழுக்க வந்து அரசியல் பிரச்சாரம் ஒரு டிராவல் பண்றாரு இவர். அதே மாதிரி அரசியல் பிரச்சாரம், பயணம், பொதுக்கூட்டம், அரசியல் உரை, எங்கேயாவது கூடுகிற மக்கள்கிட்ட வந்து துண்டறிக்கை, இந்த மாதிரி நோட்டீஸ் அந்த மாதிரி கொடுக்கறதெல்லாம் இவர் இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துறாரு அரசியல்ல. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா பம்பாயில ஏ ஓ ஹியூம் தலைமையில காங்கிரஸ் கூட்டம் கூடுது. அதுல பிரதிநிதியா இவர் பங்கெடுத்து மாநாட்டுல முதல் தீர்மானத்தை இவர் தான் முன்மொழிகிறாரு. நெக்ஸ்ட் தமிழ்ல பாத்தீங்க அப்படின்னா சுய ஆட்சி வினாவிடை, ஜப்பான் சரித்திரம், இந்தியா அதன் அரசியலும் வருங்கால நிலையும், பாரிஸ் கொடுமை, காங்கிரஸ் பிரச்சாரங்கள் போன்ற பன்னெண்டு அரசியல் நூல்களை இவர் வந்து தமிழ் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கோசரம் இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா தமிழ்ல மட்டும் அரசியல் நூல்களை எழுதாம ஆழமான ஆங்கிலத்திலேயே அரசியல் நூல்களை இவர் எழுதியிருக்காரு. இப்போ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம பாரதியார் பாத்தீங்க அப்படின்னா சுதேசி மித்திரனோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா துணை ஆசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அது யார் வந்து பாரதியார் பணியமர்த்தியார்னு பாருங்க, இவர் தான் நம்ம ஜி சுப்ரமணிய ஐயர் தான் பாரதியார் சுதேசி மித்திரன் இதழின் துணை ஆசிரியராக பணியமர்த்திருக்காரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பாருங்க, சுதேசி மித்திரன் வெளியிட்ட ஆங்கில ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான சில கட்டுரைகள், செய்திகள் இது எல்லாமே வந்து ஐயர் மீது ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கு. வழக்கு போடப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல. இவர் கைது செய்யப்பட்ட பிறகு மாகாணத்துல ஒரு எழுச்சியே நடந்ததுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல ஒரு வரலாற்று நிகழ்வு உருவாகி இருக்கு. அது என்னன்னு பாருங்க, சென்னைக்கு வந்து காந்தியடிகள் வந்திருக்காங்க. அப்போ ஜி சுப்ரமணிய ஐயரோட சந்திச்சு ஒரு உரையாடின நிகழ்வு வரலாற்று நிகழ்வா பதிவாயிருக்குன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐயர் வந்து பதினாறுல பதினஞ்சுல வந்து வரலாற்று நிகழ்வு நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல பாத்தீங்கன்னா ஜி சுப்ரமணிய ஐயர் வந்து மறைந்தார், இறந்துட்டாரு. அது இருந்தாலும் அவர் பாருங்க எத்தனை போஸ்டிங், எத்தனை பதவியில இருந்திருக்காரு. இதழாளராக இருந்திருக்காரு, அரசியலாளராக இருந்திருக்காரு, அமைப்பாளர், சொற்பொழிவாளர், எழுத்தாளர், நூலாசிரியர் அப்படின்னு சொல்லி பன்முக ஆளுமையா இருந்திருக்காரு நம்ம ஜி சுப்ரமணிய ஐயர். இவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி டெய்லியும் ஒவ்வொரு தலைவரை பத்தி நம்ம வீடியோல பார்க்கலாம்.